நித்யானந்தம், பீகார் தேர்தல் முடிவுகள் இன்னும் சற்று நேரத்தில் யாருக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மகுடம் சூடியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிரும். எப்படி பார்க்குறீங்க? என்ன நம்பிக்கையில் இருக்கீங்க?
நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம் ம்
மகுடம் யாருக்கு என்று கேட்டிருக்கிறீர்கள்,
ம் ம்
அரியணை யாருக்கு என்று கேட்கிறீர்கள்.
ம்
கருத்து கணிப்புகள் பலவாறு வந்திருக்கின்றன. பெரும்பாலான கருத்து கணிப்புகள் என்டிஏ கூட்டணிக்கு என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ம் ம்
கருத்து கணிப்புகளை வைத்து மட்டுமே முடிவாக இருக்க முடியும் என்று நாம் கருத முடியாது.
ம்
ஏனென்றால் நமக்கு ஒரு அனுபவம், தமிழகத்திலேயே ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வெற்றி பெறவே முடியாது என்று கருத்து கணிப்புகள் அனைத்தும் சொல்லியும் கூட அந்த அம்மையார் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு அதிசயம் ஜனநாயகத்தினுடைய விளையாட்டது.
ம்
மக்கள் குரலே மகேசன் குரல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்
அந்த அளவில் மக்கள் எப்படி வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை இப்பொழுது பழையபடி முற்காலத்தில் சாதாரணமாக இருக்கக்கூடிய நாட்களில் வாக்களித்து விட்டு யாருக்கு வாக்களித்தேன் என்று சொல்லுகிறார்கள். அதுதான் எக்ஸிட் போலில் நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டாக இருக்குது.
ஓகே. ம் ம்
இப்போ எக்ஸிட் போலில் அவங்க யாருக்கு போட்டாங்கங்கிற உண்மையை சொல்கிற காலத்தில் நமக்கு ஓரளவுக்கு தெரிய முடியுது.
ம்
இப்போ மக்கள் வந்து எதுக்காக நான் யாருக்கு போட்டேன்னு சொல்லணும், என்னுடைய வாக்கு ரகசியமானது அப்படின்னு மக்கள் வந்து கருத்து கணிப்புன்னு யார் வந்தாலும் அவங்கள வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டுடுறாங்க.
ம் ம் சரி
அப்படி தான் அந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்டை பார்த்தா அப்படி தான் தெரியுது.
சரி, அதை தாண்டி களத்துக்கு வந்துடுவோம். களத்தில் நீங்கள் ஆதரிக்கக்கூடிய பிஜேபி அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது, பிரச்சாரம் எப்படி இருந்தது, அது மக்களின் நம்பிக்கையை பெறக்கூடிய வகையில் இருந்துதான் நினைக்கிறீங்களா?
ஐஜேகே ஆதரிக்கக்கூடிய என்டிஏ, ஐஜேகே இருக்கக்கூடிய என்டிஏ
ம்
அங்கே பீகார் மக்களை பொறுத்தமட்டிலே மோசமான ஆட்சி என்ற பெயர் இல்லை, நல்லாட்சி என்பதாகத்தான் கருதுகிறார்கள்.
ம் ம் ம்
மிக மிக நல்லாட்சி என்று நான் அதிகமாக அதை பெருசுப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் சிறப்பான ஒரு ஆட்சி நடக்கிறது என்று ஏற்றுக்கொள்கிறார்கள்.
ம் சரி.
அது மட்டுமல்லாமல் ஒரு அரசியல் கண்ணியம் என்று காப்பாற்றப்பட்டிருக்கிறது.
ம் ஓகே.
பாரதிய ஜனதா கட்சி மக்களிடையே கடந்த தேர்தலில் செல்லுகின்ற பொழுது நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் என்று சொல்லி தான் சென்றார்கள்.
சரி.
ஆனால் நிதிஷ்குமாருடைய கட்சி பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்களை காட்டிலும் குறைவான எண்ணிக்கையை தான் சட்டமன்றத்தில் பெற்றது.
ம் சரி.
இருந்தாலும் கூட நிதிஷ்குமாரே அவர்கள் முதலமைச்சர்.
ம் அந்த கண்ணியம் இப்போ ஏன் இல்லாமல் போச்சு?
என்னங்க
இந்த தடவை ஏன் சொல்லலை அந்த நிதிஷ்குமார் முதலமைச்சர் வேட்பாளர்னு?
இந்த தடவை ஏன் சொல்லலைன்னா மக்களுக்கு தெரியும் யார் முதலமைச்சராக வந்தால் சரியாக இருக்கும்.
என்ன தெரியும்?
நிதிஷ்குமார் சிறப்பான முதலமைச்சர் தான்.
மக்களுக்கு தெரியுமா இல்லை அமித்ஷாவுக்கு தெரியுமா?
இல்லை, மக்களுக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும். அமித்ஷாவுடைய திட்டங்கள் வேறாக இருக்கலாம்.
இல்லை, நீங்கள் சொல்ல நான் புரிஞ்சுக்கிறேன். 43 சீட்டு மட்டும் ஜெயிச்ச நிதிஷ்குமாரை அவருடைய ஒரு கண்ணியம் கருதி நீங்கள் சொல்கிற வார்த்தையிலே முதலமைச்சர் ஆக்குறாங்க. ஒரு பெருந்தன்மைன்னே வச்சுக்கிருவோம். இந்த முறை அந்த பெருந்தன்மையை கடைப்பிடிக்கலாம்ல, ஏன் அந்த பெருந்தன்மை இந்த இடத்துல மிஸ் ஆகுது?
யார் கடைப்பிடிக்கலைன்னு யார் சொன்னா? நம்ம ஏங்க
இல்லைங்க, அமித்ஷா என்ன சொல்றாரு? முதலமைச்சர் வேட்பாளர் யாரும் கிடையாது, தேர்தல் வெற்றிக்கு பிறகு முதலமைச்சரை முடிவு செய்வோம் அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு.
இப்போ என்னுடைய நடத்தை சான்றிதழை ஒரு முறை நான் கொடுத்திருக்கிறேன்.
ஆ ம்
மீண்டும் மீண்டும் கொடுத்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு எதிர்க்கிறார். நான் யார் என்பதை நான் அடையாளம் காட்டிவிட்டேன்.
சரி,
அப்போ திருப்பி திருப்பியும் அடையாளம் காட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லையே.
ஒரு தடவை இருந்தால் போதும். ம்
அதனால் பாரதிய ஜனதானா இப்படித்தான் ஒரு நாகரிகமான ஜனநாயகத்தை மதிக்கின்ற நல்லாட்சியை நடத்துவார்கள்.
ம்
அந்த நல்ல ஒரு கூட்டமைப்பை கட்டமைப்பை வைத்துக் கொள்வார்கள் என்பதை நிரூபித்திருக்கிறார்கள்.
ம் ஓகே, சரி.
அது மக்கள் நம்பி இருக்கிறார்கள், அது நடந்திருக்கிறது.
ம்
மீண்டும் மீண்டும் அதை நினைவூட்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று கருதி இருக்கலாம்.
ம் ம் ம்
இல்லை என்றாலும் கூட நீங்கள் சொன்ன மாதிரி மக்களுக்கு தெரியுமா, அமித்ஷாவுக்கு தெரியுமா என்று சொன்னால் அமித்ஷாவுக்கும் தெரியலாம்,
ம்
வேறு ஏதாவது இருக்கலாம்.
ம் ம்
இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அவருக்கு மிகப்பெரிய பொறுப்பு வேறு ஏதாவது கொடுத்தால் மக்கள் வேண்டாம் என்று சொல்வார்களா?
ம் ஓ ஓ என்ன பெரிய பொறுப்பாக இருக்கும்?
பீகாரில் தெரியாது எனக்கு. அரசு இன்னும் அரசில் எவ்வளோ பொறுப்பு இருக்கே.
ம் ம் சரி.
அதனால் ஒரு முழுவதும் நாட்டை, இந்திய நாட்டை முழுவதுமே தன் கையிலே, அதாவது தன்னுடைய அதிகாரத்துக்குட்பட்ட ஒரு துறையாக அவருக்கு கிடைக்குமானால் அது பீகாருக்கு கொடுத்த மரியாதை தானே இருக்கலாம்.
ம் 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 ம்
என்னுடைய கற்பனை தான் இது.
ம் குடியரசுத் தலைவர் மாதிரி சொல்கிறீங்களா?
நீங்கள் சொன்னதுனால சொல்கிறேன். நீங்கள்
ஆமாம், அதே தான்.
ம்
அமித்ஷா பேரை சொன்னதுனால நான் சொல்கிறேன்.
ம் சரி.
இல்லைன்னா அவர் தான் முதலமைச்சர், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ம்
அப்படி முதலமைச்சராக அவர் இல்லை என்று சொன்னால் அவரை ஓரம் கட்ட மாட்டார்கள்.
ம் ம்
அவரை நிச்சயமாக அரசியலிலே மைய பகுதியிலே வைத்துக் கொள்வார்கள், அலங்கரிப்பார்கள்.
ம் ஓகே.
ஏனென்றால் இது ஒரு அரசியல் கட்சி, இது அரசியல் கூட்டணி.
ம் ம் ம்
நிதிஷ்குமாருக்கென்று வாக்குகள் இருக்கின்றனங்க, அதை யாரும் மறுக்க முடியாது.
ம் ம்
எப்படி கருணாநிதி அவர்கள் தோற்றாலும் கூட அவருக்குரிய வாக்குகள் இருந்திருக்கின்றன, அதை நாம் மறக்க முடியாது.
ம் ம் ம்
அந்த வாக்குகள் நிதிஷ்குமாருக்கு இருக்கிறது.
ம்
எனவே அவரை கௌரவமாகத்தான் நடத்துவார்கள். அந்த வாக்குகளை இன்னும் 2 தேர்தலானாலும் பயன்படுத்துவதற்காக முயற்சி செய்வார்கள். ஒரு அரசியல் கட்சி தான், அதிகாரத்திற்கு வர வேண்டியதுதான், அவங்களுடைய திட்டங்களை மக்களுக்கு கொண்டு செல்ல நினைப்பவர்கள் தான்.
ம் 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 ஓகே.
அதனால் அந்த அடிப்படையிலே நிதிஷ்குமாருக்கு எந்தவித ஒரு அவமதிப்பும் ஏற்படாமல் சிறப்பான முறையில் நிதிஷ்குமார் வைப்பார்கள்.
ரைட்
இந்த தேர்தலிலே மக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை நானும் உங்களோடு ஆவலாக காத்து கொண்டிருக்கிறேன்.
Right, okay. திரு நித்யானந்தம், இப்போ இந்த எஸ்ஐஆரை வச்சு தான் நீங்கள் ஜெயிப்பதற்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பீகார் வந்து வெறும் வாக்குறுதிகளை மட்டும் வச்சு அங்கே தேர்தல் களம் காணப்படலை. ஒரு 3-4 மாசமாவே வாக்காளர் அதிகார யாத்திரை அப்படின்னு ராகுல் நடத்துகிறாரு. எதிர்க்கட்சிகள் எல்லாரும் போய் அதுக்கு பக்கபலமாக நிற்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த எஸ்ஐஆர் தான் உங்களுக்கான ஒருவேளை வெற்றி பெற்றா அதற்கான காரணமாக இருக்கும்னு சொல்லக்கூடியதை எந்த விதத்தில் இருக்கிறீங்க?
தோல்விக்கான காரணத்தை கண்டுபிடிக்க துவங்கி விட்டார்கள்னு சொன்னீங்க.
ம்.
அது இதுதான் தோல்விக்கான காரணம்னு முடிவே செஞ்சிட்டாங்க.
நான் சொல்லலை, அவர் சொன்னாங்கன்னு சொன்னேன்.
இல்லை, நம்ம பேசும்போது வந்தது, உங்களுடன் தனிப்பட்ட முறையில் சொல்லலை.
ம். சரி, ஓகே.
எஸ்ஐஆர் என்பது என்ன அப்படின்னு மிக தெளிவாக விளக்கம் கூறப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் கூட இப்பொழுது வந்திருக்கு. அதனால் எஸ்ஐஆர் என்பது மிக தெளிவாக விளக்கப்பட்டு மக்களால் அங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்டு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் தான் தேர்தல் நடக்கிறது.
ஆ ஆ ம் ம்
தேர்தலுக்கு முன்பாக எஸ்ஐஆரை பற்றி குறை கூறிய அரசியல் அமைப்புகள் கூட தேர்தல் நடக்கின்ற பொழுதோ தேர்தல் நடந்த பின்போ அதை பற்றி பேசவில்லை.
ம் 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 ம்
எந்த ஒரு வழக்கோ அல்லது எந்த ஒரு புகாரோ தேர்தல் கமிஷனிடத்தில் கொடுக்கவில்லை, நீதிமன்றத்துக்கு செல்லவில்லை.
ம் ம்
தமிழகத்தில் நீதிமன்றத்துக்கு செல்லுகின்ற பொழுது எஸ்ஐஆர் நடத்தலாம் என்று சொல்லி மிக தெளிவான ஒரு விளக்கமும்
ம்
உச்ச நீதிமன்றத்தில், பிறகு உயர்நீதிமன்றம் சென்னையிலே அந்த வழக்கு ஏதேனும் வந்தால் அதை நீங்கள் நடத்த வேண்டாம் என்று சொல்லி ஒரு அறிவுரையும் சொல்லியிருக்கின்றார்கள்.
ம் ம்
அது ஒரு வழிகாட்டுதலை கொடுத்திருக்கிறார்கள்.
சரி. ம் ம்
எனவே எஸ்ஐஆர் என்பதில் எந்த குறையும் கிடையாது. 20 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு எஸ்ஐஆர், ஏறத்தாழ 25,000 பேர் இறந்து போனவங்க பேர் பட்டியலில் இருக்குது.
ம் ம்
அதை நீக்கிறாங்கன்னா அதை நீக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது எந்த விதமான நியாயம்?
ம் ம் சரி.
அது ஒன்றுமே புரியல. ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அதை சரி செய்வதற்காக என்னுடைய பெயர் வாக்காளர் பட்டியலே இல்லை, அல்லது நான் இடம் மாற்றமாகி 2 தெருக்கு அப்பாலோ அல்லது வேறு எங்கோ அந்த நகரத்தில் இருக்கிறேன் என்று சொன்னால் அதை வந்து சரிபார்த்து விட்டு கொடுக்க வேண்டியது ஒரு ஒவ்வொரு வாக்காளனுடைய கடமை.
ம் ம் சரி.
அதற்கென்று ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, படிவம் இருக்கிறது.
ம் ம் ம்
அந்த படிவத்தை நாம் பூர்த்தி செய்து கொடுத்து விட்டால் நம்முடைய அடிஷ்னல் ஓட்டர் லிஸ்ட்டில் நம்முடைய பெயர் வரும்.
சரி. இல்லை, எஸ்ஐஆரே நம்ம பொதுவாக விவாதிக்கலாம்.
காலங்காலமாக நடக்கிறதா இது.
இல்லை, இப்போ பீகாரை பர்டிகுலராக பேசும்போது காட்டாட்சி நல்லாட்சிங்கிற ஒரு விஷயம் வந்தது. அவங்க ரெண்டு பேரும் குறிப்பாக திரு கனகராஜ் காட்டாட்சி வந்து எது காட்டாட்சி அப்படிங்கிற வகையில் சொன்னார். இப்போ அந்த பிரச்சாரம் அந்த பரப்புரை பாயிண்ட் எந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க பீகாரில்?
அதுக்கு வந்து காட்டாட்சியாக, அதாவது ஜங்கிள்ராஜ் கூண்டாராஜ்னு சொல்லுவாங்க, குண்டர்களோட ஆட்சி, காட்டாட்சி என்றெல்லாம் பீகாரில் சொல்வது மக்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிந்த ஒன்று, அனுபவித்த ஒன்று.
ஆ ம் ம் ம்
எனவே அதை மீண்டும் லாலு பிரசாத்தினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அல்லது அவருடைய அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ராப்ரி தேவியோ, இப்பொழுது முதலமைச்சர் என்று அவர்கள் எதிர்பார்க்கின்ற தேஜஸ்வியோ, யாராக இருந்தாலும் அந்த குடும்பத்திலே வரக்கூடியவர்கள் பீகாரில் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
ம் ம் ம்
ஏனென்றால் அந்த பெரிய குடும்பம் ஆக்டோபஸ்காரங்களால் மொத்தத்தையும் ஆட்சியில் இருந்து கொண்டு குண்டாராஜி செய்கிறார்கள், ஜங்கிள் ராஜ் செய்கிறார்கள் என்ற எண்ணம் அந்த உண்மை அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிற காரணத்தில் பீகாரில் அந்த குடும்பத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம் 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 ம்
காங்கிரஸ் முயற்சி செய்து தன்னுடைய கட்சியை வளர்க்க வேண்டும் என்று நினைத்தால் அதை ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கலாம்.
ம்
ஆனால் அதை செய்வதாக காங்கிரஸும் இல்லை.
ம் சரி, ஒரு சின்ன சந்தேகம். 2015 இதே நிதிஷ்குமாரும் லாலு பிரசாத்தும் மகாகத்பந்தன் ஒன்றா நின்று அப்போ ஒரு 178 இடங்கள் என்னுடைய நினைவு சரின்னா, அப்போ ஒரு பெரு வெற்றியை காட்டாட்சி தர்பார் நடத்திய லாலு பிரசாத்துக்கு அந்த மக்கள் கொடுத்தாங்கல்ல, நிதிஷ்குமாரை கூட இருந்தாங்கல்ல.
முன்னிலைப்படுத்தியது யார? அவ்வளோதான். நான் என்ன சொல்கிறேங்க, நிதிஷ்குமாருக்குள்ள
நான் என்ன சொல்றேன், காட்டாட்சி நடத்தினவங்க கூட இருந்த உங்களுக்கு எதுக்கு நான் ஓட்டு போடணும்னு மக்கள் நினைச்சிருக்கலாம்லன்னு கேட்குறேன்.
பீகாரில் இருக்கக்கூடிய மக்கள் நிதிஷ்குமாருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை என்று நான் இங்கே கலைஞரை ஒப்பிட்டு சொன்னேன்.
ம்
ஒரே ஒரு நிமிஷம். நிறையா கருத்து கணிப்புகள் வந்ததில் தனிப்பட்ட முறையில் நிதிஷ்குமார் முதலமைச்சராக வரணும்னு எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க, தேஜஸ்வி வரணும்னு எவ்வளோ சொல்லியிருக்காங்க, காட்டாட்சி தான் வரணும்னு அவங்க சொல்லியிருக்காங்கன்னு அவர் சொல்லுவாரா?
ம் ம்
நிதிஷ்குமார் பக்கத்துலையாவது இருக்காரா? அவருக்கு பக்கத்தில், தேஜஸ்விக்கு பக்கத்துலையாவது இருக்காரா?
சொல்லுங்க நிதின்.
மக்கள் நிதிஷ்குமார் முகத்தை பார்த்து தான் வாக்களித்திருக்காரு. அந்த ஒரு இதை நான் முடிச்சு வச்சுட்டேன்.
ம்
தேஜஸ்வி அவர்கள் ஒரு பொருட்டாகவே கருதவில்லை.
ம்
அதுதான் நம்ம முக்கியமாக இங்கே பார்க்கணும்.
ம் இல்லை, அவர் லீடிங்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
அதை தவிர
இல்லை, அவர் தான் லீடிங்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க.
இல்லை, லீடிங்கில் இல்லை, யார் சிறந்த முதல்வர் வேட்பாளராக
ம்
இல்லை, அவர் வந்து தனிப்பட்ட முறையில் அவர் வெற்றி பெறட்டும் அவரோட தொகுதியில் அவங்க மக்களுக்காக.
இருப்பார்கள் என்று. இல்லை, நீங்கள் சொன்னது அந்த குடும்பத்தையே சொன்னீங்க, அந்த குடும்பத்தை சொன்னீங்க.
ஆமாம், குடும்பத்தையே சொல்கிறேன், ராப்ரி தேவின்னு தான் சொல்கிறேன்.
அந்த குடும்பத்தில் ஒரு ஆள் தானே தேஜஸ்வி.
ம்
எந்த ஒரு அரசியல் தரத்தோடு லாலு பிரசாத் சிறைக்கு செல்கின்ற போது ராப்ரி தேவி முதலமைச்சரானார்கள்?
ம்
ம்
எந்த ஒரு அனுபவமும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
அதையெல்லாம் மக்கள் நினச்சி பார்ப்பாங்கன்றீங்க.
மக்களுக்கு உறுதியாக தெரியும் இவர்கள் இந்த குடும்பத்தை மட்டுமே தான் பார்த்துக் கொள்வார்கள் என்று.
ம்
படிப்படியாக எல்லா மாநிலத்துக்கும் அது வரும்போது தமிழகமும் அடிபடும், இந்தியா முழுக்க அடிபட்டாச்சு.
ம் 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 ம்
ம்
அதனால் அதனுடைய விளைவு வந்து தமிழகத்திலையும் மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
அது இருக்கட்டும், நம்ம தமிழ்நாடு அரசியல் அப்புறம் பேசுவோம்.
ம் சரி.
ம்
அதனால் பீகாருடைய மக்கள் மிக தெளிவாக நிதிஷ்குமாரை விரும்புகிறார்கள்.
ம் ம் ம்
நிதிஷ்குமார் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
ம் ம்
அவர் முதலமைச்சராகவோ அல்லது அந்த பீகார் மாநிலத்தில் முதன்மையானவராக அவர் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்.
ம்
அந்த எதிர்பார்ப்பை நிச்சயமாக NDA பூர்த்தி செய்யும். அது மட்டுமல்லாமல் மகாராஷ்டிராவை இங்கே எடுத்துக்காட்டாக சொன்னார்கள்.
ம் ம் ம்
மகாராஷ்டிராவிலே வந்திருக்கக்கூடிய சிவசேனா இரண்டாக பிளந்து அதிலிருந்து வந்தவர்கள் தான் முதலமைச்சராக ஆக்கினார்.
ம் ம்
ஏகநாத் அவர்களை முதலமைச்சராக்கினார்கள்.
ம்
பாதியில் அவங்கள இறக்கலை, முழு டேர்ம் அவங்க தான் இருந்தாங்க.
ம் ம்
அந்த அவர் எப்படி வாக்குறுதி கொடுத்து அவர் முதலமைச்சராக்கினாங்களோ, ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர் துணை முதல்வராக இருந்தார்.
ஓகே.
வேறு கட்சியில் பார்க்க முடியுமா நீங்கள்?
ம் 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 ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இருந்தார். இருங்க ஐயா முடிச்சிடுறேன். அதனால் இந்த முதல்வரா துணை முதல்வரா இதெல்லாம் வந்து ஒரு பதவி வந்து ஒரு பொருட்டு இல்லை.
ம் ம் ம்
மக்கள் தொண்டு தான் நமக்கு முக்கியம், மகேசன் தொண்டாக கருதுகிறோம்.
ம் ம்
அந்த அளவில் மகாராஷ்டிரா முதலமைச்சராக இருந்தவர் துணை முதல்வராக இருந்தார்.
ம்
பிறகு அடுத்த தேர்தலில் வருகின்ற பொழுது முதல்வரை அறிவிக்கவில்லை. எல்லாரும் கேட்டாங்க, அது நாங்கள் சொல்லிக்கிறோம்.
ம்
இவரே
அதுதான்.
இல்லை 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 அறிவிச்சாங்க,
ம் ம் ம்
இல்லை இல்லை சிண்டேயே சொன்னார்,
அறிவிச்சாங்க.
ம்
தேர்தல் முடிந்த பிறகு அது முடிவாகும், ஏன் அவசரப்பட்டீங்கன்னு சிண்டேயே கேட்டார்.
இல்லை, அதான் இப்போ நீங்கள் சொல்கிறபடியே இருந்தாலும் பீகார்லேயும் அதான் நடக்குமா? பிஜேபி சார்ந்த யாராவது ஒருவேளை ஜெயிச்சிட்டா?
பீகாரில் நிதிஷ்குமார் முதலமைச்சராக ஆகவில்லை என்று சொன்னால் பீகாரில் நிதிஷ்குமார் முதன்மையானவராக இருப்பார். அவருக்குள்ள கண்ணியமும் அவருக்குள்ள மரியாதையும் அவருக்குள்ள அந்த ஆளுமையும் மக்கள் நன்மைக்காக என்டிஏ பயன்படுத்தி கொள்ளும்.
ம் சரி சரி
இதைத்தான் நான் சொல்லுகிறேன். அவர் முதலமைச்சர் ஆவார்னு நான் சத்தியம் பண்ண முடியாது.
ம்
ஏன்னா அசம்பிளியில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் சேர்ந்து தான் தலைவர் இருக்கணும்.
சரி
இங்கே அதிமுக பெரும்பான்மை பெற்றால் இங்கே இருக்கக்கூடிய அதிமுக உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்து எடப்பாடி என்றால் எடப்பாடி, வேறு யாரையாவது சொன்னால் அவர்.
ம்
இதுதான் எல்லா இடங்களையும் இருக்கிறது.
ஓ
அதனால் எடுத்துக்காட்டுக்காக தான் சொன்னேன்.
சரி.
அதனால்
இப்போ எடப்பாடியை தவிர வேறு யாராவது சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இது நாளைக்கு இங்கேயும் வரும், எடப்பாடியை வந்து முதலமைச்சராக சொல்கிறீங்களா அப்படின்னு இங்கேயும் வரும்.
எப்படி
அதுக்கு இப்போவே நான் பதில் சொல்கிறேன்.
எப்படி எப்படி வரும் அது?
இதே மாதிரி தானே
அந்த கட்சியில் நடக்கிறத நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க?
தெரியுங்க எனக்கு. அரசியல் கட்சி என்ன,
அவங்க தான் எல்லா கட்சியும் முடிவு பண்ணுறாங்க.
ஆ
அரசியல் கட்சி எப்படி அரசியல்
என்சிபியை உடைக்கிறது, இப்போ ஏடிஎம்கே உடைக்கிறது எல்லாம் அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க.
கட்சிகள் எப்படி நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க, எப்படி பிஜேபியை பள்ளம் தோண்டி புதைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
ஆ ஆ
ஏங்க, ஒரு கம்யூனிஸ்டில் நாட்டு நலன் மேலே அக்கறை இருந்தால், தலைவர்கள் மேலே நம்பிக்கை இருந்தால், பிரதமராக ஒரு வாய்ப்பு ஜோதி பாசு கிடச்சிது, ஏங்க விட்டாங்க?
ம் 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 ம்
அது உட்கட்சி பிரச்சனை தானே,
அவர் என்ன ஐஜேகே தலைவராக என்ன நினைச்சு விட்டா அணி மாறுறதுக்கு
வெளியில் சொல்ல முடியுமா?
சரி
பச்சைமுத்து மாதிரி அணி.
உட்கட்சி பிரச்சனை தானே அது, வெளியில் சொல்ல முடியுமா?
அவர் ஐஜேகே வந்து
சரி சரி சரி.
ஒரு மிக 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 உயரிய பதவிக்காக ஜோதி பாசு சொல்லுகின்ற பொழுது வேண்டாம் என்று அந்த கட்சி சொல்லுகிறது என்று சொன்னால் அவருடைய
ஐஜேகே அணி மாறிச்சு, இவர் கட்சி மாறிட்டாரு. அந்த மாதிரி இருக்க முடியாதுல்ல.
ம் ம்
நோக்கம்தான் என்ன? அரசியலுக்கு ஏன் வரணும் அப்புறம்?
இல்லை இல்லை, எனக்கு என்னன்னா இவருக்கு ஜோதி பாசு மேலே இருக்கிற கரிசனம் எனக்கு ரொம்ப, அதாவது கம்யூனிஸ்டுக்கெல்லாம் முதல் எதிரிகள் சொன்னவர் வந்து இன்னைக்கு வந்து இவர் அதான் நாம்
ரைட் ரைட். ம் ம் இல்லை, உட்கட்சி கழகத்தால ஜோதி பாசு மாதிரி ஒரு மூத்த தலைவரை ஏன் பிரதமராக்க முடியலன்னு கேட்கிறார்ல அவர்.
அதனால தானே தேவகவுடா நீராக
ஓகே, அரசியல் குற்றச்சாட்டா கூட இருக்கட்டும்.
என்னோட கருத்துல வந்து பிஜேபி காணா போயிருக்கு.
வர்றாங்க.
அவர் வந்திருந்தாருன்னா வேற மாதிரி இருந்திருக்கும். இந்திய அரசியல் இவங்களோட அரசியல் எடுபட்டிருக்காது.
அது யார் வரவிடல? இல்லைங்க, அவருக்கு கம்யூனிஸ்ட்டை பிடிக்காதுன்னாலும் அவர் சொல்ற பாயிண்ட் வேலிடா இல்லையாங்கிறது.
இல்லை, அதில் எனக்கு ஒரு உடன்பாடு இருக்குது. அவர் வந்து வந்திருக்கணும், அது நல்ல வாய்ப்பு மிஸ் பண்ணிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ரைட் ரைட், ஓகே. ஒரு விருந்தினர்.